Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் மாசி மாதம், அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அதாவது ரிஷபத்தில். மிதுனத்தில் செவ்வாய் vakram, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே, அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்ர நிவர்த்தி. ஆனால் மிதுனத்தில் இருக்கார். புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே. புதன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார், அதுவும் மீனத்தில். சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி, அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம். இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாசி அமாவாசை. பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம், அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி, அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம். பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் பிறந்தாள்னா ராஜாளும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும். சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும். சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள், அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மகம், அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா. அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம், இருண்ட இடம், யமலோகம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது. அடையான் அப்படின்னு கார் அடையான்றது, அடையான்றது அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது. இந்த காரடையான் நோன்பு. நோன்பு நோற்பது பெரிய விஷயம். இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர். இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்லுவா, சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்லுவா. அவர் வந்து சத்யவானுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது. அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள். நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையான் நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும். அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு. இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம். ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி, அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கைகள் தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களிடம் சேவிச்சுட்டு அவர்கள்கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும், அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும், அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது. இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர், மிகவும் அந்த கலர்லாம் கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும், ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். சனி வந்து ஆட்சி பெற்ற சனியாக இருக்குது. மூல திரிகோண வீடு, அதனால் கும்ப சனி வேறு, ஜென்ம சனி நடக்கிறது ஏழரை சனியில். அதனால் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தேன்னா அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல guru வக்ர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா, ஏன்னா தை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு guru வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம். அது தவிர பார்த்தேனால் எடுத்த காரியங்களில் வெற்றி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம், அதாவது நாலு ஒம்போதின் அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த மாதத்தில் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தந்தை தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பும், அது தவிர வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த இதில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்கள் பேச்சில் இந்த மாதம் வந்து எல்லாரையுமே வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தனகாரகன் தனஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றதற்கு சமம்.
அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. திடீர் பண வரவு, அதாவது எவ்வளோ எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவார்கள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், தாயினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கார். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத பலன்களை சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் மொத்தம் இருக்கார். சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால சற்று எதிர்பாலினத்தவரோடு சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து உங்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நீங்கள் வச்சது நிச்சயமாக நடக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக உழைப்பு போட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். என்ன மூணாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஆண் ஆண்களுக்கு இந்த இது இருந்ததே ஆனால், அதாவது ஸ்பாம் கவுன்ஸ் கண் கம்மியாக இருந்ததே ஆனால் அவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வக்கரகதியில் இருந்தாலும் செவ்வாய் vakram வந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிடுது. அதனால் மூணாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே அஞ்சாம் அதிபதியும் இருக்கார். அதாவது புதன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் வெளிநாடு வேலைக்குன்னு போகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும், கவலைப்பட தேவையில்லை. அதை தவிர வந்து போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். அதுவும் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தமான தொழில், எண்ணெய் சம்பந்தமான தொழில், எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தமான தொழில், அதை தவிர வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள், அதை தவிர வந்து civil engineering, mechanical engineering, communication engineering, இதிலெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து பேச்சில் ரொம்ப லாவகமாக பேசி எல்லாரையும் கவரக்கூடிய தொழிலாக, அதாவது பேச்சு தொழிலில் இருக்கிறவங்க, அதாவது அரசியல், அதை தவிர வந்து இந்த இது பிரவச்சனம் சொல்கிறவங்க, அதாவது உபன்யாசம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் போகிறார். புதன் நீச்சப்பட்டு போகிறார். ஒரு என்ன சொல்கிறது, இருபத்தி அஞ்சு தேதி இருபத்தஞ்சி ரெண்டு அந்த காலகட்டத்தில் புதனும் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா பேச்சில் நீச்ச பங்கம் வருது. அதாவது அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால புதன் நீச்ச பங்கம் ஆகிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது அடுத்தவர்களுக்கு போய் சேரும். உங்களுடைய வார்த்தைகளை மிகவும் அழகாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் வெற்றியை நாடி செல்லக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு ஃபாலோயர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொல்லணும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல, அதாவது மறைவு ஸ்தானத்தில் சந்திரன் போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். ஒருவேளை இந்த காலகட்டத்தில் வந்து பண்ண வேண்டிய காரியங்கள் இருந்ததே ஆனால், அதாவது ஏதாவது பு புதிய முயற்சிகள்லாம் பண்ண வேண்டிய காலம், அதாவது ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டிய காலமாக இருந்ததே ஆனால், சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொண்டு போய் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதம் வந்து நீங்கள் கால பைரவரை போய் வணங்கணும். கால பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சிவன் கோவிலில் இருக்கக்கூடியவர். அவர் அவர்கிட்ட தான் வந்து கோவிலை பூட்டிட்டு சாவியை ஒப்படைச்சிட்டு போவார். எல்லாவற்றையும் பாதுகாக்கக்கூடியவர். சனிக்கு அவரே குருநாதராக கருதப்படுபவர். அதனால் சனியினுடைய பிரச்சனையை தாண்டி செல்வதற்கு நிச்சயமாக காலபைரவரை வேண்டுவது நிச்சயம் நல்லது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதம், அதாவது மாசி மாதம், உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஆனால் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். பாட்டு பாடக்கூடியவர்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கலைத்துறையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அரசியல் செல்வாக்குகள் அதிகமாகும். அதை தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய லாபம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய, அழுத்தம் இருக்கக்கூடிய, மன அழுத்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாசி மாதம் குரோதி வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்திலும் ஸ்ட்ரெஸ்ஸிலையும் கண்டிப்பாக கவனம் தேவை. மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு. இவ்வளோ நாளாக மூணாம் இடத்துல வக்கரகதியில் இருந்தார். மூணாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் வக்கரகதியில் இருந்ததுனால நல்ல ஒரு ஏற்றம் இருந்தது. இப்போது வக்கர நிவர்த்தி ஆகிடுறது. மூணாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆச்சுன்னா அது வந்து பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்குமே சாமி, என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனும் மூன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசியிலேயே வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறார் இந்த மாதம். குரோதி வருஷம் மாசி மாதத்தில் உச்சம் பெற்று போகிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அத்தனையும் நடக்கும். கண்டிப்பாக திருமண பாக்கியம் வந்தாச்சு. இவ்வளோ நாளாக திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு சற்று பின்னடைவு இருந்திருக்கும். ஏன்னா வக்கரகதியில் குரு பகவான் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அது தவிர இந்த கலை இலக்கியம் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கலையில் வந்து டீச்சிங்கில் இருக்கணும். அதாவது கலை இலக்கியம் இதிலெல்லாம் வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, அதாவது சொல்லிக் கொடுக்குறவங்க, இந்த காலேஜஸில் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்று போயிருக்கார். அதனால் ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பும் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் ராகு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாசத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், சனியோடு சேர்ந்து இருக்கார். அதனால் வேலையில் சற்று பின்னடைவு இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், வேலை மாற்றங்கள் இருக்கும். வேலை மாற்றங்கள் இருந்தாலும் வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் வரும். இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. சனி, புதன் மற்றும் சூரியன் மூணு பேரும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கா. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பண வரவு அதிகமாக இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கார். அதனால் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அதனால் மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏழரை சனி வேறு நடக்கிறது, ஏழரை சனி வேறு போயின்னு இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு நிச்சயமாக மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த யூனிவர்சிட்டி கிடைக்காது, ஏதோ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கேடரில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டில் போய் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையே வந்து குரு பார்க்கறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை காரகனான சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பாவினுடைய உடல் நலத்துக்கு சற்று செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கே வந்து புதன் வரார். அவர் வந்து சப்தமாதிபதி, நாலு ஏழின் அதிபதின்றதுனால கண்டிப்பாக நீச்ச பங்கம் பெறார். அதனால் வந்து என்ன சொல்கிறது, அதாவது அவர் புதன் உங்களுடைய ராசிக்கு வந்த உடனே எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் திருமண பாக்கியம் நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து முயற்சி ஸ்தானத்துக்கு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளிலும் எந்த முயற்சியை எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. போட்டித் தேர்வில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டமன்றது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திர அஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மறைந்து இருக்கக்கூடிய சந்திரன் அவரே மதிகாரகன்னு சொல்கிறோம். அதனால் மன கிளேசங்கள் வரும், மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் புதுசாக முயற்சிகள் எடுக்க வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச இந்த இது அகத்திக்கீரை கட்டு கொஞ்சம் போ கொண்டு போய் பசுமாட்டு கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம். Income tax, excise duty, customs இவங்களெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து இந்த க அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும், பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு, செலவுகள், தேவையற்ற செலவுகள், வழக்கு, வம்பு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலில், அதுவும் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாகும், தட்சிணாமூர்த்தியை போயிட்டு சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாகும். அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வர்றதுன்னு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த இதில் அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் குரோதி வருஷம் மாசி மாதம் நல்ல ஒரு உடல்நிலை இருக்கும், தீர்க்க சிந்தனை இருக்கும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், திருமண பந்தம் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு, முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையிலிருந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும், தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரும், வேலையில் மாற்றம், அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசாங்கத்தை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை மா நிமித்தமாக மாற்றங்கள் இருக்கும், வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய பிரச்சனை இருக்கும்.
அது தவிர உங்களுடன் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது. உடல் நலத்திலும் ஏற்றம் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகம், தொழிலாளிகள் மூலியமாக பிரச்சனை இந்த காலகட்டத்தில் இருக்கும்.